எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்து சேரும். முடிஞ்சால் உங்களுடைய குரூப் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணியும் விடுங்க. சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி மங்களகரமான ஒரு ரூபாய் நாணயத்தை இது மாதிரி செய்யுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப நாட்களாக இந்த கடன் பிரச்சனை கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கணும். எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இம்சை நடக்குது? நானும் ஜான் ஏறுறேன், முழம் சறுக்குது. இந்த கடன் இல்லாத வாழ்க்கை நான் வாழ வேண்டும். அட்லீஸ்ட்டு இப்போ இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, சொத்து இருக்குது, எனக்கு சொத்து இருக்குது, அதனால் கடன் இருக்குது அப்படின்னா கூட நம்மளுக்கு மனசு ஆறிடும். ஆனால் எந்த ஒரு சொத்துமே இல்லாமல் கடன் மட்டுமே இருந்துக்கிட்டு இருந்தால், இப்போ நிறைய விஷயம் இந்த செய்தியெல்லாம் கேட்கும் போதெல்லாம் படபடன்னு வருது. என்னென்னா அந்த பிள்ளைங்க கடனுக்கு பயந்துக்கிட்டு குடும்பத்தோடு எதனா பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு முடிவு. எது ஒன்றுமே இரவு பகல்னு ஒன்று, இரவுன்னு ஒன்று வந்தாலே பகல்னு ஒன்று நமக்கு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு முடிவு என்பது கண்டிப்பாக நமக்கு இருக்கும். இப்போ பஞ்சமி அப்படின்னாலே ஒரு மங்களகரமான ஒரு நாள் அது. பஞ்சமி என்பது பஞ்சமி திதி. எது ஒன்றுமே ஆரம்பிக்கும் பொழுது பஞ்சமி திதி, இந்த தேய்பிறை வளர்பிறை அதெல்லாம் கூட நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு பஞ்சமி திதியில் போயிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயம் மங்களகரமான விஷயம்னா, ஒரு வீடு ஒரு குடி போகிறதோ இல்லை வீடு வந்து வீட் வீட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, பஞ்சமி இன்னைக்கு இன்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சமி திதி அபூர்வமான திதின்னு சொல்லுவாங்க. அதனால் வாராகி அம்மனை நினச்சி பஞ்சமி திதிக்கு கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க என்ன பண்ணும், திருமணம் சீக்கிரம் எளிதில் கை கூடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பஞ்சமி தா இந்த வாராகி தாய் இருக்காங்க இல்லைங்களா, நாளைக்கு பஞ்சமி. நாளைக்கு எப்படின்னா நாளை காலைல பதினேழாம் தேதியும் இருக்குது, பதினெட்டாம் தேதியும் பஞ்சமி இருக்குது. அந்த தினத்தில் போயிட்டு விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, நூற்றி ஒரு விரலி மஞ்சளை பூ கட்டுற மாதிரி கட்டி அதை கொண்டு போய் வாராகி தாய்க்கு போட்டுட்டு வாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வாராகி தாய் இல்லைம்மா, அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய பேர் இப்போ வாராகி தாயை வச்சு வணங்கிட்டு வராங்க. அதில் ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பச்சை சேலை பட்டு உடுத்திய வாராகி தாயாக இருந்தால் இன்னும் அதீத இனிமே வாங்க போகிறவங்களுக்கு, இப்போ உடனே நிறைய பிள்ளைங்களுக்கு அம்மா என்கிட்ட பச்சை பட்டு உடுத்திய வாராகி இல்லைம்மா, நான் தெரியாமல் சிகப்பு பட்டு உடுத்திய எடுத்து வாங்கின்னு வந்துட்டோமா அப்படின்னு கவலை கொள்ளாதீங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயம் அவள் உங்கள் வீட்டுக்கு சிகப்பு புடவையோட தான் வரணும்னு இருந்தால் சிகப்பு புடவையோடமே நம்ம வீட்டில் இருக்கட்டும் வாராகி தாய். நம்ம அவங்க அந்த அதீத ஒரு அன்பாகப்பட்டது தான் அவ இவன் நம்ம பேசுறதுக்கு நம்மளுக்கு வரும். வாராகி தாயை நினச்சி நாளைக்கு பஞ்சமி திதியில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா கடன் பிரச்சனை காணாமல் போகும், முடிவுக்கு வரும்.
அந்த தாய் காலை போய் பிடிச்சவங்க அவங்க விட்டது யாரையும் அவங்க விட்டதா சரித்திரமே கிடையாது. பஞ்சமி அன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம். அப்போ நான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பஞ்சமி ப சாரி ப வாராகி தாய் படத்துக்கு நூற்றி ஒரு மஞ்சள் இல்லைனாலும் கூட இருபத்தோரு மஞ்சள் கணக்கு வச்சு பூ நூலில் பூ மாதிரி கட்டி மஞ்சள் நூல்லே கட்டுங்க. அதை அப்படியே மாலையாக போட்டு விடுங்க. அது எப்போ எடுக்கணும் இப்போ எடுக்கணும்லாம் இல்லை, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பூவை வைங்க, அந்த தாய்க்கு ஒரு விளக்கேற்றுங்க. நாளைக்கு வா நாளைக்கு பஞ்சமி அதுவுமா இந்த விஷயத்த நம்ம தேய்பிறைக்காக தேய்பிறைன்னு வச்சுக்கலாம், இல்லை பஞ்சமின்னு வச்சுக்கலாம். நீங்கள் எதை வேணாலும் முடிவுக்கு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதில் தவ அதில் எந்த விஷயமும் கிடையாது. வாராகியை நம்ம வணங்குறோன்னா அது பஞ்சமி நாளாக இருந்தால் ரொம்ப நல்லது. நிறைய பேர் வாராகி கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. அதை விட இன்னொரு விஷயம், வீட்லேயே இருக்குதுமா என்கிட்ட படம், எனக்கு கழுத்தை நெரிக்குதுமா கடன் பிரச்சனை, இந்த தேய்பிறையில் எனக்கு இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு முடிவு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மனசார வேண்டுங்க. மனசால் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்கள் அந்த வாராகி தாயை வேண்டுங்க. அப்போ இந்த என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. ஒரு ரூபா நாணயத்தை அதில் வைங்க. கடன் எனக்கு அடைய வேண்டும் அப்படின்னு நல்ல மனசார வேண்டிக்கிட்டு அது கூட ஒரு சின்ன வசம்பு துண்டை வச்சு நல்லா முடிச்சு போட்டு வாராகி தாய் படத்துக்கிட்ட வைங்க. சப்போஸ் உங்ககிட்ட வாராகி தாய் படம் இல்லைம்மா, நான் நான் இது வரைக்கும் வாங்கவே இல்லை, எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லும் பொழுது எனக்கு ஒரு பயமாக இருக்குது, அந்த தாயை வச்சிருக்கும் போது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணுன்றாங்க, ரொம்ப இதுவாக இருக்கணுன்றாங்க, அதெல்லாம் நான் அந்த தாயை வாராகி தாயை நான் இன்னும் வாங்கவே இல்லை, ஆனால் மனசார அவளை நான் வணங்குறேன், மனசார போய் அம்மனுக்கு நாளை எல்லா அம்மனுமே வாராகி அம்மன் தான், எல்லா அம்மனுமே ஆதிபராசக்தி தான், எல்லா அம்மனுமே மேல்மருவத்தூர் அம்மா தான், எல்லா அம்மனுமே அங்காளம்மா தான், அந்த மாதிரி தான் நான் வணங்கிட்டு வரேம்மான்னு நினைக்கும் பொழுது நீங்கள் வாராகியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பஞ்சமி அன்னைக்கு ஒரு ரூபா நாணயத்து கூட ஒரு சின் ஒரு துண்டு வசம்பை முடிச்சு போட்டு என் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டி கடன் அடைஞ்சு உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும் பொழுது அந்த ஒரு ரூபா நாணயத்தை நம்ம முடிஞ்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா, முடிஞ்ச அளவுக்கு தஞ்சாவூரில் வாராகிக்குன்னே தனியாக ஒரு கோவில் இருக்குது. வா அந்த தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோயிலில் அந்த இடத்துல வாராகிக்குன்னு ஒரு கோவில் அமைச்சிருக்கிறாங்க. அங்கே எடுத்துகிட்டு போய் கூட இந்த காயினை நம்ம ஒரு ரூபா நாணயம் கடன் அடையும். உங்களுக்கு அடுத்த பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு வழி பறக்கும். இன்னுமே இன்னும் நிறைய நிறைய விஷயம் இந்த பஞ்சமியில் நம்ம செய்ய செய்ய வாராகி தாய் பக்கத்தில் இருக்கிற அம்மா, எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற ப பக்க எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு அம்மன் கோவிலில் வாராகி தாய் இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு போயிட்டு இதை நான் செய்யலாமா, கடன் அடைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கடன் கண்டிப்பாக அடையும். நாளைக்கு நீங்கள் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடன் ஒரு முடிவுக்கு வருவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்த இடத்துல இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு லோன் கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்திருப்பீங்க, அந்த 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 சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். இந்த விஷயத்தை நீங்கள் வாராகியை நினச்சி நல்லா ஒரு நூற்றி எட்டு முறை உங்களால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ பஞ்சமி அந் அந்த பஞ்சமி திதியில் வாராகி தாயை வணங்க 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 என்ன ஆகும்னா செல்வ வாழ்க்கை.
நல்ல அபூர்வமான ராஜ வாழ்க்கை. அந்த ராஜராஜ சோழனே அந்த இந்த பஞ்ச அந்த வாராகியை வணங்கிட்டு தான் போருக்கே புறப்படுவாராம். அந்த அளவுக்கு ஒரு வசதியான அம்மா பெரிய கோவில் கட்டுறதுக்கு யார் அவங்களுக்கு அவருக்கு துணை புரிஞ்சுது? அந்த வாராகி தாய் தான். அந்த வாராகி அவ்வளோ பெரிய விஷயத்தையே செஞ்சு முடிக்க வச்சவரால் நம்ம இந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியாதா? கண்டிப்பாக நம்ம கடன் ஒரு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற வாராகி தாய், இப்போ சோழிங்கநல்லூரில் கூட ஒரு சோழிங்கநல்லூர்னா சென்னைன்னு வச்சுக்கோங்க, சென்னை தான் வச்சுக்கோங்களேன். சோழிங்கநல்லூரில் பிரத்யங்கரா தேவி கோவிலில் வாராகி சிலை இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன சிலைகள் வாராகின்னு இருந்தாலே அந்த இடத்துட்டு எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அங்கே நீங்கள் வச்சு செலுத்திட்டு கடனை கடன் முடிய முடிவுக்கு வருதுன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் அந்த நாணயத்தை செலுத்தலாம். ஆனால் இப்போ நீங்கள் செய்யும் பொழுது குட்டி ஒரு ஒரு சின்ன துண்டு வசம்பு, ஒரு ரூபாய் நாணயம், முடிஞ்சால் கொஞ்சம் மயிலிறகும் அதில் வச்சு கட்டி வைங்க. நிச்சயமாக உங்கள் கடன் தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுதலை ஆவீங்க. அதற்கான பலன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்கள், குழந்தை வேண்டும், குழந்தை வரம் இல்லாதவர்கள் கூட இந்த மாதிரி இந்த விஷயத்த நூற்றி எட்டு மஞ்சளோ இல்லை பதினோரு மஞ்சளோ இருபத்தோரு மஞ்சளோ விரலி மஞ்சள் கட்டி மாலையாக வாராகி தாய்க்கு போடுங்க. வாராகி படத்தை வீட்டில் வச்சு வணங்கிட்டு வரலாம். என்ன ஒன்றுனா அந்த நெய்வேத்தியம் என்பது கரெக்டாக அந்த தெய்வத்துக்கு நம்ம வச்சிடணும். வாரம் ஒரு நாளாவது, இப்போ தான் எப்பவுமே நம்மளுக்கு அந்த சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கிது. அந்த சக்கரவள்ளி கிழங்கை கூட நாளைக்கு வேக வச்சு அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் இந்த கடனை அடையிறதுக்காக வேண்டுங்க. நல்லதே நடக்கும், கடன் முடிவுக்கு வரும். என் பிள்ளைங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணேன்.